Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது valampuri sangu பூஜையை பற்றின முழு தகவல்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் valampuri சங்கில் நம்ம வந்து ஏற்றக்கூடிய தீபத்துடைய பலனை பற்றி போட்டிருந்தேன். அதுக்கான நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட நான் லிங்க் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள் பார்க்காதவங்க. அடுத்தது இப்போ ஏற்கனவே ஒரு வீடியோவில் valampuri sangu வளையலை நம்ம அணியும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்ன்ற வீடியோவும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ valampuri சங்குன நம்ம வந்து பாற்கடல்ல மகாலட்சுமியுடன் தோன்றியதால புனிதமான பொருளாக கருதப்படுது. மகாவிஷ்ணுவுடைய இடது கையில இருப்பது valampuri sangu. இந்த வீட்டில் வச்சு வழிபட்டா நம்ம தேடி மகாலட்சுமி வருவாள் அப்படின்ற வேத வாக்கியமும் சொல்லுது. valampuri sangu பூஜை செய்யும் முறையை பற்றின எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்பயும் வந்து ஒரு சில தகவல்களை பார்ப்போம். இப்போ valampuri sangu பூஜையை வந்து முறையாக நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா பிரம்மஹஸ்தி தோஷமே அகலும் அப்படின்ற வந்து வேத வாக்கியமும் இருக்கு. வாஸ்து குறையில இருக்கக்கூடிய வீடுகள்லையும் இந்த valampuri சங்கை வச்சு வீட்டில் மஞ்சள் நீரோட துளசியும் சங்கில இட்டு காலையில வந்து தெளிச்சு வந்தால் எல்லா குற்றங்களும் நீங்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. முக்காலத்துல மக்கள் செல்வ செழிப்போட இருந்து வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவங்க வீடு கட்டும் போதே 5 வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி வசிய பூஜை செஞ்சு வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த லக்ஷ்மி வசிய பூஜையை valampuri சங்க வச்சு வந்து பண்ணதாகவும், நிலவாசல்ல வைத்து இந்த அந்த பூஜையை பண்ணி நடு ஹால் வரைக்கும் இதை வந்து ஸ்தாபனம் செய்து பூஜைத்து வந்ததாகவும் ஐதீகம் இருக்கு. இதனால திருமகள் மற்றும் வாஸ்து பகவான்களை வழிபட்டதுக்கு சமமா இருக்கு. இதனால தான் எந்த குறையும் இல்லாம அவங்க வாழ முடிஞ்சதாக வந்து வேத வாக்கியங்களும் குறிப்பு இருக்கு. இப்போ நீங்க சங்கு பூஜையை நீங்க தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்ல சங்கு வலையில ஒரு பெண்மணி வந்து அணிஞ்சிட்டு இருந்தா அவங்க மகாலட்சுமி கடாட்சத்தோட இருப்பாங்க, அவங்க தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு வந்து பலன் அதிகம், அவங்க சொல்றது பலிக்கும், அடுத்தது மந்திர சித்திகளும் கிடைக்கும் அப்படின்றத ஏற்கனவே கொடுத்த வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த சங்கு பூஜையை நீங்கள் வந்து valampuri sangu பூஜையை உங்கள் வீட்டில் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 48 நாள் தொடர்ந்து செய்ய முடியும்னா செய்யலாம். அந்த 48 நாள் செய்ய விரும்புகிறவங்க காலையில் குளிச்சுட்டு valampuri சங்கை சுத்தமான தண்ணீரில் அலம்பிட்டு அடுத்தது சந்தனம் குங்குமம் இட்டு பிளந்த பாகம் வெளிப்பக்கமாக வச்சு மஞ்சள் பொடி கலந்த நீரை ஊற்றி முதலில் விநாயக பெருமானையும் குரு பகவானையும் நினைத்து வணங்கணும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்போ நான் வந்து கொடுத்துருக்க இமேஜை பாருங்க. அந்த பிளந்த பகுதி வந்து மேலே தெரிகிற மாதிரி வைங்க. எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த செய்யறோம், ஒரு பூஜையை தொடங்குறோம் அப்படின்னா முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் நம்ம குருவையும் வணங்குறது ஐதீகம். அதனால இப்போ வந்து அந்த வந்து விநாயக பெருமானுக்குரிய மந்திரத்துல ஒன்று இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது குரு பகவானுடைய சிம்பிளான மந்திரத்தையும் இப்போ சொல்ல போகிறோம். இது எல்லா இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்க எல்லா வந்து மந்திரங்களையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ விநாயகர் மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக.
அப்படின்ற ஈஸியாக மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் வக்ரதுண்டாயகம் அப்படின்ற மந்திரம் சொல்லலாம். உங்களுக்கு எந்த கணபதி மந்திரம் தெரியுதோ அதை சொல்லிடலாம். அடுத்தது குரு பகவான் ஸ்ரீ குரு தேவாய நமக அப்படின்ற இந்த 2 மந்திரங்களை முதல்ல சொல்லிட்டு அடுத்தது சங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதை வந்து கிளென்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய வைப்ரேஷனுக்கு அந்த பொருளை வந்து கொண்டுட்டு வரணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த பொருளுக்கு வந்து மந்திர சித்தியை கொடுக்கணும். அப்போ அந்த மந்திர சித்தி கொடுக்கணும்னா அதுக்கான குறிப்பிட்ட காயத்ரி மந்திரங்களை நம்ம வந்து பிரயோகம் பண்ணணும். இப்போ சங்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதை எப்படி வந்து கிளென்ஸ் பண்ணணுன்றதையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்க வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா க்ளீனாக உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சங்குக்கான காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்ப்போம். ஓம் பாஜ சன்யாய வித்மஹே பாவமானாய தீமஹி தன்னோ சங்க பிரச்சோதயாத் அப்படின்ற சங்கு காயத்ரி மந்திரத்தை 3 முறை சொல்லி அடுத்தது நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். இப்போ இந்த சங்கு வந்து பூஜை செய்யும் பொழுது நமக்கு மகாலட்சுமியுடைய வந்து ஆற்றலும் குபேரருடைய ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த லக்ஷ்மி குபேர மந்திரத்தை நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். இப்போ சிம்பிளாக ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தையே ஈஸியாக வந்து நம்ம வந்து பிரயோகம் பண்ணிட்டு இந்த சங்கில் வந்து குபேரனை அழைக்கிறது அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த மந்திரத்தையும் சொல்லி அந்த நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சங்கில் வந்து அந்த குபேரனையும் ஆவாகனம் பண்ணுறது அப்படின்ற அர்த்தம். அதனால்தான் இந்த சங்கு கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு குரு பகவானுடைய மந்திரம் சொல்லிட்டு சங்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு அடுத்ததாக நம்ம வந்து குபேரனையும் வந்து ஆவாகனம் பண்ணுறோம். அந்த சங்குல வந்து நம்ம வீட்டில் வந்து குபேரனையும் வந்து நம்ம கொண்டு வந்து நிறுத்துறோம். அதனால அந்த மந்திரத்தையும் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். அடுத்ததாக நம்ம வந்து இந்த குபேர காயத்ரி மந்திரத்தை 3 முறை சொல்லணும். அந்த என்ன மந்திரம் பார்ப்போம். ஓம் யக்ஷ ராஜாய வித்மஹே வைஷ்ணவாய திமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தையும் தொடர்ந்து சொல்லணும். அடுத்தது இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நைவேத்தியமாக வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தோன்னா பெரிய கஷ்டப்பட்டு வைக்க வேண்டிய பொருள் எதுவுமே இல்லைங்க. டைமண்ட் கற்கண்டு, பால், அவல் கலந்த பாயாசம் வச்சு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணாலே போதும். நெய் தீபத்தை வந்து ஏற்றி ஆராதனை காட்டணும். இது வந்து குபேரருடைய படத்தை வந்து வடதிசையை நோக்கி வச்சு அதற்கு முன்னாடி குபேரருடைய விக்கிரகம் இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காசுகளை வந்து நிறைய வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு தொடர்ந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா அதுக்கு முன்னாடி இந்த சங்கில வந்து நல்லா வந்து பூஜை பண்ணி வச்சுக்கிறது தான் இதுடைய முழுமையான பூஜையுடைய அர்த்தம். அதை தொடர்ந்து நம்ம சொல்ல வேண்டிய நமஸ்காரங்கள் என்னென்னு பார்த்தோன்னா ஓம் வடதிசை வல்லவா போற்றி, ஓம் நவநிதி தேவா போற்றி, ஓம் செல்வத்தின் உருவமே போற்றி, ஓம் செல்வவளம் சேர்ப்பாய் போற்றி, ஓம் திருமகளின் நட்பே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய கடாட்சமே போற்றி, ஓம் ஆனந்தத்தின் தனமே போற்றி, ஓம் குபேர நாயகா போற்றி அப்படின்ற இந்த நமஸ்காரத்தை சொல்லி வந்து பூஜையை வந்து எளிமையாக முடிக்கிறதுன்றது வழக்கம். இந்த எளிமையான பூஜையை 48 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். அடுத்து இந்த மாதிரி செய்யும் பொழுது குடும்பத்தில் வருமானம் வந்து கொழிக்கும் அப்படின்றதும், 6 வெள்ளிக்கிழமையில இந்த பூஜைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கடன் தீரும் அப்படின்ற ஐதீகமும், வியாழக்கிழமைன்னு பார்த்தாலே அது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்த நாள். அதனால் அந்த நாட்களில் மாலை 5 மணி முதல் 7:30 வரைக்கும் இந்த குபேர காலத்தில் வந்து நம்ம இந்த பூஜையை செய்யலாம். 9 வியாழக்கிழமைகள் செஞ்சு முடிக்க பொருள் சேரக்கூடிய வழிகளை உண்டாக்கும் அப்படின்றதும், 8 பௌர்ணமிகள் குபேர அர்ச்சனையோட சங்கு பூஜையும் செஞ்சு வர செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த பூஜையை செஞ்சு நீங்கள் வந்து பலன் பெறணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி எளிமையான பூஜைகளை நான் என்னுடைய வழக்கத்தில் நான் வச்சிட்ருக்கேன். அதையும் உங்ககிட்ட குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னா வந்து அந்த என்னுடைய வந்து குபேர பூஜை எப்படி இருக்குன்றதை நான் வந்து ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எல்லாரும் பொதுவாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. நம்ம சேனல் BhairavaViews786 YouTube சேனலை வாட்ச் பண்ணுறவங்க எல்லாமே மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க, ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பலன் கிடைக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுனீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அடுத்தடுத்து இன்னும் பெட்டரான வீடியோஸை கொடுக்கறது. ஏன்னா நிறைய நான் பூஜைகள் பண்ணும்பொழுது எனக்கு பல பலன்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த பலன்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு கொடுங்க. இது ரெண்டும் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னுடைய பூஜையில் இந்த குபேரர் வந்து வெள்ளியில் பதிச்சதை வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பவுல் நிறைய வந்து காசை வந்து குவிச்சு வச்சுருக்கேன். அதுவும் குறிப்பாக வந்து 5 ரூபாய் நாணயங்களை வந்து நான் வச்சுருக்கிறேன். 5 ரூபாய் நாணயங்கள். அதை தொடர்ந்து குபேரருடைய விக்கிரகங்கள் வந்து அந்த லக்ஷ்மி குபேரர் கோவிலுக்கு போய் அங்கே இருந்து பூஜை பண்ணிட்டு வந்ததை வந்து வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே பார்த்திங்கன்னா அந்த பூஜையிலேயே வந்து எனக்கு கொடுத்துருந்த அந்த பச்சை கலர் கிறிஸ்டல், அடுத்தது குபேர எந்திரம், இது எல்லாம் தான் என்னுடைய குபேர பூஜைக்கு நான் பயன்படுத்தக்கூடியது. என்னுடைய குபேர சங்கும் இருக்குது, valampuri sangu. அது எல்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்க வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.